என்ன கேள்வி?
என்ன கேள்வி இல்ல அது?
நான் ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லா கேக்குறேன் சார்.
என்ன கேள்வி நான் சொல்லுங்க. அதான் கேள்வி.
நான்
தப்பா நீ ஜேர்னலிசம் படிச்சு
ஹீரோயின் வெயிட் என்னன்னு தான் கேட்டீங்க. அது ரொம்ப டிஸ்ரெஸ்பெக்ட்ஃபுல்லான கேள்வி.
ஏங்க,
ஹீரோ கிட்ட கேட்டீங்க, அவங்க இப்படி இப்படி அவங்களை தூக்குறீங்க, அவங்களுக்கு எவ்வளவு வெயிட்? அது ஒரு ஃபர்ஸ்ட் பாடி ஷேமிங். நீ அவங்க எவ்வளவு வெயிட்னா அது ஒரு ஸ்டூபிட் கொஸ்டின் தாங்க.
அது ஸ்டூபிட் சென்ஸ் இல்லாத கேள்வி.
நான் உங்கள்கிட்டயே சொல்றேன், அது ஒரு ஸ்டூபிட் கொஸ்டின் தாங்க.
ஸ்டூபிட் சென்ஸ் இல்லாத ஸ்டூபிட்.
ஆக்ட்ரஸ் gouri Kishan Tamil சினிமாவில் 96 படத்தின் மூலியமாக தான் அறிமுகமாக இருந்தாங்க. அதுக்கப்புறமா மாஸ்டர், கர்ணன், அடியை உள்ளிட்ட பல படங்களை நடித்து பாப்புலர் ஆகியிருக்காங்க. இந்த நிலையில் புதுசாக இன்னைக்கு others அப்படின்ற படத்தில் நடிச்சிருக்காங்க. அந்த படம் இன்னைக்கு தான் தேட்டரில் ரிலீஸ் ஆயிருக்கு. மேலும் இந்த படத்தோட ப்ரெஸ் மீட் வந்து நேற்று நடந்திருந்துச்சு. அப்போ பத்திரிகையாளர்கள் கேட்ட கேள்வினால கடுப்பாகி பயங்கரமாக கத்தியிருக்காங்க. அதாவது நேற்று பத்திரிகையாளர் சந்திப்பில் கௌரி கிஷானோட வெயிட் என்ன அப்படின்னு இந்த படத்தோட ஹீரோ கிட்ட கேட்டிருக்காங்க. இந்த கேள்வியை கேட்டதால gouri Kishan செம்ம கடுப்பாயிருக்காங்க. நான் வெயிட் 20ஆ இருக்கலாம், 60ஆ இருக்கலாம், அதை எப்படி நீங்கள் ஹீரோ கிட்ட கேட்கலாம்? அது கொஞ்சம் கூட சரியே இல்லை, தப்பு. என் வெயிட்டு தெரிஞ்சு என்ன பண்ண போறீங்க? இந்த மாதிரி கேள்விகளை பெண்கள் கிட்ட மட்டும்தான் கேட்குறீங்க. ஆண் நடிகர்கள் யார்கிட்டையுமே இந்த மாதிரி தனிப்பட்ட கேள்விகளை கேட்கறதே இல்லை. இது ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லும்போது அந்த பத்திரிகையாளர் தொடர்ந்து gouri Kishan கிட்ட வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். அவர் சொன்னதெல்லாம் சரிதான், gouri Kishan அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாங்க. பட் gouri Kishan வந்து இந்த இடத்துல நான் ஒருத்தி தான் பெண்ணாக இருக்கேன், நீங்கள் கேட்ட கேள்வி என்ன பாடி ஷேமிங் பண்ணுற மாதிரி இருக்குது, ஸோ அதனால் என்னால் உங்ககிட்ட மன்னிப்பெல்லாம் கேட்க முடியாது, நீங்கள் பண்ணதான் தப்பு அப்படின்னு ரொம்ப போல்டாக பேசியிருந்தாங்க. இந்த வீடியோ சோசியல் மீடியாவில் வைரல் ஆனதுக்கு அப்புறமா சிங்கர் சின்மயி ஆதரவு தெரிவித்து ஒரு போஸ்டர் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதை தொடர்ந்து ஆக்டர் கவினுமே வந்து கௌரி கிஷானுக்கு ஆதரவு தெரிவிக்கிற மாதிரி ஒரு ட்வீட்டை போஸ்ட் பண்ணியிருக்காரு. அதில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, gouri Kishan நீங்கள் உள்ளேயும் வெளியும் ஒரே மாதிரி ரொம்ப அழகாக இருக்கீங்க, ரொம்ப இன்ஸ்பயராக இருக்கீங்க, நீங்கள் எப்பவுமே இப்படியே இருங்க அப்படின்னு வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காரு.